Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம கூட ஷாம் சார் இணைஞ்சிருக்காங்க. எதை பத்தி பேச போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, WPL mega auction நடந்திருக்கு. அதாவது WPL ஆரம்பிச்சு ஒரு 3 வருஷம் கழிச்சு இப்ப திரும்பி ஒரு மெகா ஆக்ஷன் நடந்திருக்கு. எல்லாருமே வந்துட்டு, ஏன்னா இப்போ world cup Indian women's team ஜெயிச்சதுக்கு அப்புறம் பார்த்தா எல்லாரோட ஃபோக்கஸும் இப்போ ஆக்ஷன்ல கூட டபுள் ட்ரிபிளா இறங்கியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். வணக்கம் பிரதர், நீங்க ஃபுல்லா மெகா ஆக்ஷன் ஃபுல்லா பாத்தீங்களா?
வணக்கம் சாண்டி. நான் வந்து மும்பை இந்தியன்ஸோட விமென்ஸ் டீமோட அதிகால சப்போர்ட்டர். ஸோ எங்க டீம் வந்து எப்படி ஃபாலோ பண்றாங்க அப்படிங்கிறத வந்து பார்த்துருந்தேன். எப்படி மென்ஸ் டீம் வந்து ஒரு கரெக்டான ஒரு டீமை கொண்டு வந்தாலும் அதே மாதிரி வந்து ஒரு சூப்பரா இந்த பிரிங் பேக் the OGs அப்படிங்கிற மாதிரி அந்த ஓஜி டீமை வந்து கிட்டத்தட்ட செட் பண்ணிருக்காங்க. ரொம்ப நான் ஆசைப்பட்டது அமிலியா கேர். அமிலியா கேர் திருப்பி வந்து பயங்கரமா பிட்டிங் பண்ணி வந்து அந்த ஒரு 3 கோடி போனாங்க. I am very surprised and very happy for Deepti Sharma. அவங்க இந்த வேர்ல்டு கப்ல வந்து இந்தியாவுக்கு ஒரு சூப்பரான ஒரு ரோல் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்க வந்து ஹையஸ்ட் பிளேடு பிளேயரா போனதுங்க வந்து பெரிய சந்தோஷம் எனக்கு. எனக்கு நோயிங் ஹர் எப்படி வந்து அவங்க வந்து எஃபர்ட்டை போட்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறத வந்து பார்க்கும்போது அவங்க வந்து இந்த மாதிரி ஒரு 3.2 க்ரோஸ் நினைக்கிறேன் கரெக்டா, வெயிட் let me check, 3.2 crores அவங்க போனாங்க.
அதுவும் ஆர்டிஎம்ல.
ஆமா, அதுவும் RTM 3.2 crores அவங்க வந்து போனாங்க. அதை வந்து நான் வந்து ரொம்ப ஒரு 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 விமன்ஸ் பிளேயருக்கு வந்து சரியான ரெக்கக்னிஷன் கிடையாது. இங்க வந்து இவங்க கெரியர் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கும் போது இங்க வந்து அவங்க வந்து ப்ரூவ் பண்ணி காமிச்சிருக்கிறாங்க Deepti Sharma. So hats off to her. ரொம்ப சர்ப்ரைஸா வந்து steal of the WPL auction அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த நடின் டி கிளார்க்கை வந்து ஆர்சிபி எடுத்தது. அந்த ரேட்ல அவங்க கிடைப்பாங்கன்னு நான் நினைக்கவே இல்லை.
யா,
அவங்க வந்து சவுத் ஆப்பிரிக்காவுக்கு வந்து அந்த ஒரு கடைசி நேரத்துல வந்து எப்படி ஒரு லான்ஸ் க்ளூஸ்னர் வந்து ஒரு ஒரு பினிஷிங் கொடுத்தாரோ அந்த மாதிரி ஒரு பினிஷர் கொடுத்தாங்க. பிரில்லியன்ட் பேட்டர் அண்ட் ஆல்சோ வந்து கன் ஃபீல்டர் சூப்பர் வந்து கொடுத்தாங்க. உங்களுக்கு யார் அந்த மாதிரி சர்ப்ரைஸ் இருந்தாங்க சாண்டி?
இல்ல ஆக்சுவலி நான் கிளர்க் நல்ல ரேட்டுக்கு போவாங்க அப்படிங்கறத யோசிச்சேன். ஏன்னா நம்ம இந்தியா குரூப் ஸ்டேஜ்ல நம்மள அப்செட் பண்ணப்போ அவங்க ரொம்ப பெரிய அப்செட் நம்ம பண்ண காத்திருந்தாங்க, நல்லாவே பண்ணியிருந்தாங்க. ஸோ கண்டிப்பா அவங்களுக்கு ஒரு நல்ல ஹை போகும் அப்படின்னு நினைச்சிருந்தேன். எனக்கு ரொம்ப பெரிய ஆச்சரியம் என்னன்னா, யூபி வாரியர்ஸ் தான் வந்துட்டு தீப்தி சர்மாவை ரிலீஸ் பண்ணாங்க. ரிலீஸ் பண்ணிட்டு அண்ட் then வந்து டெல்லி அவங்க வாங்க பார்க்கும்போது திரும்பி ஆர்டிஎம்ல சேம் டெல்லி வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரொம்ப பெரிய ஹையர் அமௌண்ட் வைக்கிறாங்க.
ஆமா
ஏன்னா எல்லாருமே 5 கோடி வச்சுட்டு நம்ம தான் பிளேயர் இது பண்ணிட்டு இருக்கும்போது அவங்க எதுவுமே யோசிக்காம திரும்பி ஆர்டிஎம்ல வாங்கிடுறாங்க.
ஆமா
அப்புறம் எதுக்கு ரிலீஸ் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட் இருந்துச்சு. எனக்கு ரொம்ப ஷாக்கிங் வந்துட்டு அலிசா ஹீலி தான். Because வந்துட்டு லேனிங் வந்து இன்னமும் விலை போறாங்க, 1.5 கோடி ரூபாய் அளவுக்கு.
லேனிங் வந்து 1.9 crore. Lanning 1.9 crore இதே யூபி வாரியர்ஸுக்கு போனாங்க.
யா
ஸோ லேனிங் இருக்கும்போது நான் என்ன நினைச்சேன், அலிசா ஹிலி யாரோ ஒருத்தங்க பயங்கரமா எடுப்பாங்க. ஏன்னா எப்பவுமே வந்து WPL Australian players அவங்க வந்து எலிஸ் பெரியா இருக்கட்டும், இல்ல வந்து அலிசா ஹிலி இந்த மாதிரி ஆளுங்க எப்பவுமே வந்து அந்த விமன்ஸ் கிரிக்கெட்னாலே ஆஸ்திரேலியா தான் எப்பவுமே டாமினண்டா இருக்கிறது. அங்க வந்து அவங்க அப்படின்னு பார்த்தா சர்ப்ரைசிங்கா வந்து ஹீலியா வந்து டிஸ்ட்ராய் பண்ணி விட்டாங்க. அதை நான் வந்து ஒரு ஷாக் ஆஃப் this WPL ஆக்ஷனா பாக்குறேன் சாண்டி. பட் கோயிங் ஃபார்வர்ட் நான் என்ன யோசிக்கிறேன்னா, அவங்கள வந்து ஏதாவது ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயரா சைன் பண்ணுவாங்க. ஏதோ ஒரு டீம் வந்து அவங்களோட ஃபர்ஸ்ட் எண்ட் பிளேயர் யாரும் வரல, இன்ஜுரி அந்த மாதிரி இருக்கிற பட்சத்தில் அவங்க ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயரா கூட வந்து எதிர்பார்க்கிறேன். ஏன்னா விமன்ஸ் விபிஎல் கூட இப்போ சூப்பரா ஆடிட்டு இருக்காங்க. இந்த செட் ஆஃப் ஸ்டார்ஸ் எல்லாமே பிபிஎல்ல வந்து அங்க ஒரு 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 மார்க்கை வந்து அங்க ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதையும் பார்த்து திருப்பி உள்ள கூப்பிடுவாங்கன்னு நினைக்கிறேன் சாண்டி.
அதே போல நம்ம இன்னொன்னு பார்த்தோம்னா, அலிசா ஹீலி எடுக்கப்படாததுக்கு முக்கிய ரீசனா சொல்லப்படுறது அவங்க ரொம்ப இன்ஜுரி ப்ரோலாங்கா இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
சி, இன்ஜுரி அதெல்லாம் வந்து நான் வந்து மற்ற எந்த ஒரு கண்ட்ரினாலும் வந்து இந்த இன்ஜுரின்னு அந்த விஷயத்த வந்து நான் வந்து அக்செப்ட் பண்ணிக்குவேன். அப்படி கிடையவே. உங்களுக்கு இப்ப இருக்கிற பேட் கமின்ஸே ஒரு காலத்துல வந்து இன்ஜுரின்னு சொல்லிட்டு இருந்தவர் தான். நுழைஞ்ச ஆரம்ப காலத்துல வந்து அந்த இன்ஜுரி அப்படின்னு நிறைய ஃபீல் பண்றது தான். மிச்சல் மார்ஷ் வந்து அதே மாதிரி எப்பவுமே வந்து இன்ஜுரி ப்ரோனா இருந்தவர் தான். அவங்க வந்து ஸ்டெல்லார் பெர்ஃபார்மரா இல்லையா? வந்து சும்மா வந்து அவங்கள இல்லப்பா பட்ஜெட் இல்ல, இல்ல எங்களுடைய ஸ்கீம் ஆஃப் திங்ஸ் அவங்க இல்லைங்கிறத சொல்றதுக்கு மறைக்கிற மாதிரி வந்து சொல்ற கமெண்ட்டை தான் பாக்குறேன் தவிர, அலிசா ஹீலிங்கிறது உங்களுக்கு வந்து எப்படி அந்த பக்கம் அங்க ஆஸ்திரேலியா ஸ்டார்க்குங்கிற அந்த ஒரு பேர் வந்து எப்படி ஒரு கிரிக்கெட்ல ஒரு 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 ஐகான், அந்த மாதிரி விமன்ஸ் கிரிக்கெட்ல அவங்க ஒரு ஐகான். எந்த டீமுக்கு அவங்க இருந்தாலும் அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸும் அவங்களோட நாலேஜ், அவங்க கைடன்ஸ், அவங்களோட பிரசன்ஸே வந்து நிறைய இன்ஸ்பயர் பண்ணும் நம்ம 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 டொமஸ்டிக்ல இருந்து போற எத்தனையோ மெம்பர்ஸ்க்கு. ஸோ அந்த விஷயம்லாம் பார்க்கும்போது I rate Alyssa Healy higher. அப்புறம்லாம் நான் வந்து அவங்கள ஒரு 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 என்ன சொல்றது, நான் செலெக்ஷன் கிரைட்டீரியா பார்க்கவே மாட்டேன் சாண்டி. My guess is ஏதோ ஒரு டீமுக்கு வந்து அவங்க வந்து ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயர் இல்ல சைனிங் பிளேயர் லாஸ்ட் மினிட்ல வந்து ஏதாச்சும் ஒருத்தங்க பேக் அவுட் ஆவாங்க, இல்ல ஏதாச்சும் வந்து இஷ்யூ ஆவாங்கல்ல, அதுல வந்து வர பிளேயரை நான் பாக்குறேன் சாண்டி.
ஓகே. அதே போல பார்த்தோம்னா வால்வாடே வந்துட்டு ஜெயண்ட்ஸ் வந்து ரிலீஸ் பண்ணும்போது என்னடா அது இப்போதான் கண்ணு முன்னாடி இத்தனை அடி அடிச்சிட்டு இருக்காங்க ஓடிஐல, இவங்களை ரிலீஸ் பண்றாங்களேன்னு தோணுச்சு. பட் ஆனா ஆர்சிபியும் டெல்லியும் அவங்கள வாங்குறதுக்கு சம போட்டி நடந்திருக்குல்ல.
ஆமா, பட் ஆனா கடைசியில வந்து அவங்க வால்வாட் வந்து அவங்களுடைய வேல்யூ வந்து ப்ரூவ் பண்ணாங்கல்ல. இப்போ அவங்க உள்ள இருந்த போது, இப்போ நீங்க சொன்ன இந்த பிளேஸ், இப்ப நம்ம தீப்தியே பாத்தீங்கன்னா அவங்க இருந்த போது அவங்களோட வேல்யூ வேற, அந்த ஸ்குவாட்ல இருந்த போது. திருப்பி விடும் போதெல்லாம் இப்ப நிறைய மெம்பர்ஸ்க்கு வந்து இந்த ஆப்ஷன் வரும்போது தான் வந்து அவங்களோட ரியல் வேல்யூ என்னன்னு தெரியும், அவங்களுக்கு எந்தெந்த டீம்ல டெஸ்பரேட்டா இருக்காங்கன்னு தெரியும், மற்ற எந்தெந்த டீம்ல ஸ்கீம் ஆஃப் திங்ஸ் இருக்காங்க, எதுல அவங்களுடைய பிளான்ல இருக்காங்க, அவங்களுடைய ஐடியல் லெவல்ல எங்க ஃபிட் பண்ண பாக்குறாங்கன்னு சொல்லி பார்க்கும்போது then the player value increases. So இப்போ வால்வாட் வந்து அவங்க வந்து முன்னாடி இருந்த போது அவங்களோட வேல்யூ ரொம்ப ஒரு பேஸ் பிரைஸ் இந்த மாதிரி தான் கம்மியான மாதிரி பார்த்தேன். பட் இப்போ ஆப்ஷன்ல வந்து I think she has got the even. இப்போ இதுலயே வந்து நான் வந்து சரியான பிரைஸ் எல்லாம் சொல்ல மாட்டேன், The value for whatever the effort she has done. ஏன்னா அடிச்சதெல்லாம் வந்து கண்ணு முன்னாடி வந்து போமா இல்லையா? நம்ம அந்த வடிவேலு ஜோக்ல சொன்ன மாதிரி அவன் வந்து முன்னாடி காந்து அதுக்கு வந்து போடுமா இல்லையா? அந்த மாதிரி வந்து தான் வந்து செட் பண்ணிருக்காங்க. ஸோ ஐடியலி இந்த முறை வந்து இந்த மெகா ஒரு ஐடியாவை கொடுத்துருக்குதுன்னா எந்த டீமும் வந்து அவுட் ரைட் ஸ்ட்ராங் இல்லை, எந்த டீம் வந்து இப்ப நம்ம வந்து ஸ்குவாட் லெவல்ல ஸ்ட்ராங் அப்படின்னு நம்ம வந்து பார்த்தாலே சொல்லுவேன். அஃப்கோர்ஸ் ஒரு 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 எம்ஐ ஃபேனா வந்து நான் வந்து ஓகே எங்க டீம் பெஸ்டா இருக்குன்னு நான் சொல்லுவேன். அதே மாதிரி ஆர்சிபி ஃபேன் வந்து அவங்க வந்து பெரும்பாலும் அவங்க அந்த ரீடைன் பண்ணி ஸ்கோர் அப்படியே தான் செட் பண்ணி வச்சிருக்காங்க. அவங்களும் பெருசா வந்து பண்ணல. ஸ்மிருதி மந்தனா கீழே எப்படி மென்ஸ் டீம் வச்சாங்க வச்சிருக்காங்க. ஸோ அதுவும் தான். பட் இந்த ரெண்டு டீம் தான் வின்னர்ஸ் தவிர்த்து மற்ற டீம்ஸ் தான் can punch weight. UP Warriors வந்து நான் வந்து ரொம்ப டீம் டிஃப்ரெண்டா தெரியுது. ஜிஜி வந்து ஒரு மாதிரி வந்து ஒரு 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 இந்த ஒரு டார்க் ஹார்ஸ் அந்த மாதிரி வந்து தெரியுது. டெல்லி சொல்லவே வேணாம், கன்சிஸ்டன்டா அவங்க வந்து உள்ள வருவாங்க, ஃபைனல்ஸ்ல எங்கேயாவது உதவிட்டு போவாங்க.
3 தடவை ரன்னர்ஸ் அப், இந்த தடவை கண்டிப்பா கப் எடுத்தே ஆகணுங்கிற வெறியில இருக்காங்க.
ஆமா, அவங்க வந்து அந்த இந்த டெல்லி எப்படின்னா அந்த இந்த டீம் மாதிரி எப்பவுமே ஃபைனல்ஸ் வந்துருவாங்கப்பா. ஆனா ஃபைனல் ஹர்டில் தாண்டறதுக்கு வந்து இருக்க மாதிரி இருக்கு. ஸோ இந்த முறை கொஞ்சம் அந்த மிஸ்ஸிங் போர்ஷன்ல கரெக்டா எல்லா டீமும் அந்த ஸ்கெட்ச் பண்ணி ஒர்க் பண்ணிருக்காங்கன்னு தெரியுது சாண்டி.
இல்ல, பட் மெக்லானிங் அவங்க இழந்திருக்காங்கல்ல, அதனுடைய வெளிப்பாடு இந்த வருஷம் தெரியும்னு நினைக்கிறீங்களா?
சி அவங்க வந்து மைட் பி வந்து அவ்வளோ அப்படிப்பட்ட மெக்லானிங் மாதிரி ஒரு ஐக்கான் அவங்க விடுறதுக்கு காரணமே வந்து உள்ள வந்து வேற யாரையா வந்து ஐடென்டிஃபை பண்ணி வந்து டொமஸ்டிக்ல 2-3 பேர்லாம் வந்து சொல்லிட்டு இருந்தாங்களே, அவங்க வந்து டேலண்ட் ஸ்கவுட்டிங்லாம் வந்து பார்த்து வச்சிருக்காங்க. ஒரு ஹிட்டர் அவங்க வந்து யாரோ சொன்னாங்க சூப்பரா அடிக்கிறாங்க, அவங்க வந்து லோவர் ஆர்டர்ல வந்து பயங்கரமான ஒரு இம்பாக்ட் கொடுக்குற ஆல்ரவுண்டர் எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அண்ட் டெல்லியில வந்து அந்த லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர்லாம் அவங்க வந்து எடுத்திருக்காங்க. ஸோ டெல்லி இந்த முறை they come up with different plan. நாங்க வந்து ட்ரைட் அண்ட் டெஸ்டட் இது டீம் ஒரு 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 பிராண்ட் வேல்யூ நம்பி போகாம எங்களுக்கு அந்த பிராண்ட் வேல்யூ இருக்கு, பட் கூட we are coming up with mix of youth and surprise factors. அந்த எக்ஸ் ஃபேக்டர்ஸ் பிளேஸ் நிறைய பேரை வந்து தேடி போயிருக்கிறாங்க டெல்லி. ஸோ அப்படி வந்து இந்த ஆப்ஷன் அவங்க அப்ரோச் பண்ணதுனால தான் 1.9 க்ரோர்ஸ்ங்கிறது மெக்லானிங் வந்து ஒரு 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 ப்ரைஸே கிடையாது. அவங்களும் ஆல்மோஸ்ட் கிட்டத்தட்ட 3 கிட்ட போயிருக்க வேண்டிய ஒரு ஆள் தான். நான் வந்து அவங்கள அப்படிதான் ரேட் பண்ணுவேன். அந்த ரேட்டு கூட போகாம ஒரு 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 1 crore கம்மியா கிடைக்கிறாங்கிறது எல்லாருக்குமே ஸ்டீல் ஆஃப் the auction மாதிரி. அப்படியே அவங்க விடுறாங்கன்னா then they have some இல்ல நாங்க இதை நாங்க வந்து யோசிச்சு வச்சிருக்கோம், இதை நாங்க வந்து பண்ண போறோம் அப்படிங்கிற ஒரு ஐடியால அவங்க வந்து அப்ரோச்ல போயிருக்காங்க. Let's back தே திருப்பி எல்லாமே தெரியும் வந்து நம்ம ஒரு அனாலிசிஸ் மாதிரியோ இல்ல ஒரு ப்ரிடிக்ஷன் மாதிரியோ நம்ம எல்லாமே சொல்லிட்டு இருக்கலாம். பட் ஆன் பேப்பர் நம்ம எதுவும் சொல்ல முடியாது. ஃபீல்டு போகும்போது what if they pack a punch, ஒரு சர்ப்ரைஸா ஒரு பேக் அப் பஞ்ச் பண்ணாங்கன்னா நமக்கு வந்து ஆச்சரியமா இருக்கும்ல. பாப்போம் அந்த மாதிரி ஏதோ ஆச்சரியத்தை வந்து டெல்லி வச்சிருக்காங்களான்னு.
அதே போல பார்த்தோம்னா பிரதிகா ராவல் வந்துட்டு ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல அன்சோல்ல போகும்போதே ஒரு மாதிரி தூக்கி வாரி போட்டுருச்சு. ஆக்சுவலி ராவல் வந்துட்டு இப்போ ஓடிஐ டீம்ல ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருந்தாங்க. பட் ஆனா இந்த T20 ஃபார்மேட்டுக்கு அவங்களுடைய ரன் ரேட்லாம் சரியா இருக்காது அப்படிங்கிற மாதிரியான ஒரு பார்வை இருக்கு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? செகண்ட் ரவுண்ட்ல அவங்கள சோல்ட் ஆயிட்டாங்க. பட் இருந்தாலும் இப்படி ஒரு பார்வை இருக்குல்ல.
சி, இப்போ நம்ம ஃபீமேல் கிரிக்கெட்டர்ஸை பொறுத்த வரைக்கும் வந்து நிறைய T20s வந்து அவங்க வந்து ஆடவே இல்லை. இன்னத்தான் வந்து அவங்களுக்கு வந்து பிக் பாஷ் எக்ஸ்பீரியன்ஸ் போயிருந்தாலும் இன்னுமே வந்து ஒரு குவாலிட்டியான சைடுன்னு கேட்டா, இப்ப நம்ம இத்தனை வருஷம் அவங்க எஃபர்ட்டை போட்டு இப்பதான் வந்து அந்த ஓடிஐல வந்து இந்த 50 அந்த வேர்ல்டு கப் 50 ஓவர்ஸ் வேர்ல்டு கப்பை வந்து அவங்க வந்து இப்ப டச் பண்ணிருக்காங்க. Now given the backing, given the support, what they want to build up is அவங்கள வந்து எப்படி வந்து நெக்ஸ்ட் இந்த T20 format டீமுக்கு வந்து எப்படி ஷேப் பண்ண முடியும், இங்க next gen T20 stars வந்து பார்க்க முடியும். Because Harmanpreet Kaur is already ageing. Harmanpreet Kaur உங்களுக்கு வந்து ஏஜ் ஆயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் ஜென் ஸ்டார்ஸை உள்ள கொண்டு வரணும். அதனால தான் இந்த முறை நம்ம வேர்ல்டு கப் ஜெயிச்ச டீம்ல ஏகப்பட்ட நியூ டெபியூட்டான்ஸ் வந்து வச்சு உள்ள வந்தாங்க. ஒரு இந்தியாக்கே வந்து 3 மாசத்துல இருந்து 6 மாசம் உள்ள டெபியூ ஆனவங்க தான் உள்ள வந்து இந்த முறை வேர்ல்டு கப் வினிங் டீம்லயே இருந்தாங்க. Now given the fact what they want to go for is அவங்களோட ப்ளூ பிரிண்ட் வந்து சிம்பிள். நாங்க அடுத்து ஒரு T20க்கு ஒரு டீம் ரெடி பண்ணும்போது எக்ஸ்பீரியன்ஸையும் பார்க்கறோம், கூட வந்து யங்ஸ்டர்ஸையும் நாம பார்க்கறோம். ஸோ இவங்க வந்து ஓடிஐ ஃபார்மேட்ல ஒயிட் பால்ல வந்து ஒரு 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 மார்க் வச்சிருக்க ஒரு பிளேயரா வந்து அவங்க மார்க் வச்சிருக்க பர்சன். It's all about நம்ம வந்து அந்த கோட்டை தான் நம்ம வந்து சொல்லணும். Strike rate is overrated அப்படின்னு சொல்லுவாரு பாத்தீங்களா, அந்த மாதிரி தான் நான் வந்து பார்க்கணும். See what she brings on to the table. அவங்களோட அந்த ஒரு கேம் நாலேஜ், அந்த ஒயிட் பால் அந்த ப்ராவஸை வந்து எங்க கொண்டு வந்து அதை அவங்க டீமுக்கு சப்போர்ட் பண்ணாங்கன்னா that will prove. அதை வந்து அவங்களுடைய பேர் என்ன நீங்க சொல்ற அந்த ஒரு மிஸ்ஸிங் ஃபேக்டர் இருக்கு பாத்தீங்களா, அது நான் வந்து குயிக்காகவும் பாக்குறேன். What if இங்க வந்து ரோல் டிஃப்ரெண்ட் பண்ணாங்க. இப்போ ஓடி ஃபார்ம்ல அவங்க ஆடுற பேட்டிங் ஆர்டர் வேற, அங்க வந்து அவங்களுக்கு அந்த ஆர்டருக்கு ஏற்ற மாதிரி தான் ஸ்ட்ரைக் ரேட் வச்சிருக்கணும். பட் இங்க வந்து தூக்கி கொஞ்சம் மேல promote up the order, இல்ல நீங்க வந்து போய் கண்ணை மூட்டு நீங்க வந்து ஹல்க் ஸ்மாஷ் மாதிரி அடிச்சுட்டு வாங்க பாத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி லைசன்ஸ் டு கில் அப்படிங்கிற மாதிரி கொடுத்தா என்ன பண்ண முடியும்? ஏன்னா she has all the experience in playing the white ball. So நான் அந்த ஆஸ்பெக்டா தான் பாக்குறேன். இதுல கெயிலே வந்து ஐபிஎல் ஆக்ஷன்ல வந்து ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல போயிட்டு செகண்ட் ரவுண்ட்ல எடுத்திருக்காரு. கெயிலுக்கே அந்த நிலைமை இருக்கும் போது இவங்களுக்கு அந்த நிலைமையெல்லாம் நான் வந்து பெரிய விஷயம் நான் பார்க்க மாட்டேன். சாண்டி பாப்போம். I back her to perform. நம்ம இந்தியன் ஸ்டார்ஸை ஃபர்ஸ்ட் பெர்ஃபார்ம் பண்ணணும்னு நான் ரொம்ப வந்து இந்த WPL மூலமா வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கேன். பாப்போம் என்ன பண்றாங்கன்னு.
ஓகே பிரதர், இப்போ நம்ம எல்லா ஸ்குவாடை பத்தியும் நம்ம ஓரளவுக்கு பிரீஃபா பேசியிருக்கோம். பட் உங்களை பொறுத்த வரைக்கும் எக்ஸப்ட் மும்பை, எந்த டீமோட பேப்பர் வந்து செம ஸ்ட்ராங்கா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
நான் வந்து ஆஃப் வந்து confuse to choose between UP Warriors and அந்த ஜிஜி, அந்த ரெண்டு பேர் குஜராத், அந்த இது அவங்க ரெண்டு பேர் தான் வந்து. ஏன்னா ரொம்ப வந்து ரொம்ப வந்து ஒரு அண்டர் the அப்படிங்கிற மாதிரியே வந்து பண்ணாங்க. அண்டர் the radar மாதிரியே வந்துட்டு பெரிய பெரிய நியூஸ் எல்லாம் வந்து ரெடி பண்ணிட்டு போயிருக்காங்க இந்த ரெண்டு டீமும். நீங்க இப்ப ஆக்ஷன் WPL auction திறந்து பாத்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேர் பேர் தான் அதிகமா வந்து வந்திருக்குது. ஏதோ பண்றாங்க போல் இருக்கு அந்த ஒரு விஷயம். ஏன்னா சாம்பியன்ஸ் அவங்க அவங்களோட ஸ்டீல் வந்து எடுத்துட்டு போயிட்டாங்க. இந்த பக்கம் அமிலியா கிளேர், அந்த பக்கம் நடின் டி கிளார்க், எம்ஐயும் ஆர்சிபியும் அவங்க எடுத்துட்டு போயிட்டாங்க. டெல்லி அவங்க பாட்டுக்கு வந்து நம்ம சொன்ன மாதிரி அந்த ஒரு டேலண்ட் ஸ்கவுட்டு அது இதுன்னு பாட்டு ஒரு பெரிய ஆளையும் பெரிய நீங்களத்தையே விட்டு அவங்க வந்து போயிருக்காங்க. பட் இந்த ரெண்டு டீமு ஏதோ ஒரு டிஃபரெண்டான அண்டர் the radar flying அந்த மாதிரி ஒரு திடீர்னு பிட் பண்ணி ரைட் டு மேட்ச். நீங்க ஃபர்ஸ்ட் கேள்வி கேட்டீங்களே, அவங்களுக்கு right to match card use பண்ணணும் கூட தேவையில்லை, அவங்க பிரைஸ்லேயே தீர்த்துக்கலாம். எதுக்கு அவங்கள வேஸ்ட் பண்ணாங்க? ஏதோ ஒண்ணு சம்திங் ஏதோ வந்து அவங்க ஒரு change of mind, change of பிளானா இருக்குது. Putting my heart பேர் என்ன bet on UP Warriors this time. இந்த முறை இந்த சீசன் அவங்களுக்கு ஒரு பிரேக் அவுட் சீசனா இருக்கும்னு நான் எதிர்பார்க்கிறேன்.
ஆக்சுவலி அபிஷேக் நாயர், அவங்க கோச் அபிஷேக் நாயரே பாத்தீங்கன்னா பிஃபோர் the auction வந்து பேசும்போதே இதான் சொல்லியிருந்தாரு. நாங்க எங்களுக்குன்னு ஒரு ஸ்கீம் ரெடி பண்ணியிருக்கோம், அந்த ஸ்கீம்ல யார் வந்தாலும் அவங்கள நல்ல ஒரு பையில எடுப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. I think so லேனிங்கை வச்சுட்டு அவங்க ஒரு புதுசா ஒரு ஃபுல்லா பில்ட் பண்ணலாம். அதாவது கேப்டன்சி கொடுக்காம, ஏன்னா அவங்க அவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் பிளஸ் T20 இருக்கட்டும் எல்லாம் நிறைய இருக்கு. ஸோ அவங்கள வச்சு, ஏன்னா டெல்லியை ஒரு 3 தடவை ரன்னர்ஸ் அப் கொண்டு வந்ததுல அவங்களுக்கு பெரும் பங்கும் இருந்திருக்கு. ஸோ அப்படி so இந்த தடவை எனக்கு
Exactly. So UP power house அப்படிங்கிற மாதிரி வந்து ஏதோ பிளான் பண்ணிருக்காங்க. நம்ம வந்து அந்த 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 இப்போ டீம் நம்ம வந்து நம்ம ஆப்ஷனை பார்க்கும்போது என்ன சொல்லுவோம், இவங்க அவங்க பை பண்ணுவாங்க, இவங்க ஏதோ பெட் பண்ணுவோம். பட் இது எல்லாமே இவங்க தூக்குனது எல்லாமே சர்ப்ரைஸான பெட்டு. பிக் பண்ணது யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. இது வரைக்கும் அவங்க ஆடின திங்ஸ் எதிர்பார்க்கவே இல்லை. So they have come with a plan, they have come with a blueprint and they pick the spot with and made the noise in auction. ஆக்ஷனை நாய்ஸை கொண்டு வந்துட்டாங்க. ஹோப்ஃபுல்லி டச்வுட் இதே நாய்ஸை அவங்க WPL கொண்டு வந்தாங்கன்னா, இந்த முறை வின்னர் வந்தாங்கன்னா, ஒரு டெல்லியோ இல்ல வந்து யூபியோ யாராவது ஒருத்தங்க வின்னர், ஆல்சோ ஜிஜி, இந்த மூணு பேர்ல யாராவது ஒருத்தங்க நியூ வின்னரா வந்தாங்கன்னா இந்த லீகுக்கு வந்து இன்னும் ஒரு it will give a breath new fresh of life. எப்படி வந்து IPL வந்து முதல்ல வந்து 3 சீசன் பாத்தீங்கன்னா 3 டிஃபரெண்ட் வின்னர்ஸ் வந்தாங்க. அதுக்கப்புறம் தான் டாமினேஷன் பை ஒன் டீம்னு ஆரம்பிச்சது. இங்கே அது அப்படியே ஆப்போசிட், ரெண்டு டைம் ஒரு டீம் அடிச்சிருக்கு, மத்த இன்னொரு டைம் ஒரு டீம் தான் அடிச்சிருக்கு. மத்த 3 டீம்ல வந்து எனக்கு பெருசா இல்ல. இந்த மாதிரி இந்த 3 டீம்ல ஏதாவது ஒன்று புதுசா ஒரு லீஷ் ஆஃப் ஹோப் அடிச்சதுன்னா இந்த லீகோட ப்ரொக்ரஷனுக்கு வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும்.
அதே போல ஆர்சிபியோட அந்த பேட்டிங் லைனப்பை பார்த்தாலே ஒரு மாதிரி பகீர்னு தான் இருக்கு. செம்ம லைனப். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த உமன்ஸ் T20ல அது ஒரு செமையான ஒரு லைனப்ல தான் இருக்கு ஆர்சிபி. உங்களுடைய கருத்து என்ன அதை பத்தி?
சரி, நான் வந்து ஸ்மிருதி மந்தனாக்கு சூப்பரான வந்து ஒரு ஓப்பனிங் பார்ட்னர் வந்து கரெக்டா சூஸ் பண்ணி எடுத்திருந்தாங்க இந்த முறை. அவங்களுக்கு வந்து அது ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் ஃபார் ஸ்மிருதி பிரச்சனையே போயிடுச்சு, அதை வந்து எடுத்திருந்தாங்க. தென் கீழே வந்து அந்த மச் நீடட் ஃபயர் பவரை வந்து நடின் டி கிளார்க்கை வச்சு அவங்க எடுத்திருக்கிறாங்க. இந்த முறை அவங்களுக்கு வந்து அந்த சின்னசாமியில மேட்ச் நடக்குமா நடக்காதான்னு தெரியல. இதோ இத்தனை நாள் வரைக்கும் அவங்க ஆடின இந்த 3 சீசன் ஆன டீம் வந்து பாத்தீங்கன்னா சின்னசாமி கண்டிஷனுக்கு ஏத்த மாதிரி ஒரு டீம் எடுத்திருந்தாங்க. கொஞ்சம் வந்து ஒரு ஆத்தி ஆத்தி போடுற ஒரு போலர், அந்த மாதிரி ஒரு பேஸ்ல ஒரு மிலிட்ரி மீடியம் அடிக்கிற போலர் வந்து எடுத்து வச்சுட்டு இருந்தாங்க. பட் இப்போ வந்து கண்டிஷன் வந்து மாறுது. இப்போ சின்னசாமியில ஆடுவாங்களான்னு தெரியல. ஸோ அவங்க என்ன பண்ணி எங்களுக்கு எல்லா கண்டிஷனும் அடிக்கிற மாதிரி, நீங்க எனக்கு பெருனா அனுமார் வாழ் மாதிரி நான் வந்து லைன் அப் பேட்டிங் வச்சிருந்தா நீ எங்க கொடுத்தாலும் அடிப்பேன், எப்படி கொடுத்தாலும் அடிப்பேங்கிற மாதிரி அது வச்சிருக்கிறாங்க. They are a fire as always. இப்போ வந்து மும்பைக்கு ஒரு நம்ம வந்து தான் சொல்லல, அந்த பழம்பெரும் டீம், அந்த எஸ்டாப்ளிஷ் டீம், அவங்க அவங்க ஆக்ஷன் எங்க தேவை, எங்க நமக்கு வீக் இருக்கு, எங்க நம்ம ஃபில் பண்ணணும்னு ஃபில் பண்ணிட்டு போயிட்டாங்க. Now the matter is இந்த டார்க் ஹார்சஸ் அகேன்ஸ்டா எப்படி அவங்க ஸ்ட்ராட்டஜி பண்ணி கொண்டு வர போறாங்க. அங்கதான் வந்து அவங்க அந்த சொல்லுவாங்களே, what you have up your sleeve, இந்த trade you have up your sleeve அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க பாத்தீங்களா. அந்த விஷயம் தான் வந்து இப்ப நமக்கு என்ன பார்க்க வேண்டியது. ஹோப்ஃபுல்லி வந்து ஈசாலா கப் நம்துன்னு வந்து மறுபடியும் வந்து ஸ்மிருதி மந்தனா சொல்றாங்களா, வந்து இவங்க யாராவது புது ஆளுங்க யாராவது அடிக்கிறாங்கிறத WPL வந்து பார்ப்போம். பட் ஹோப்ஃபுல்லி இந்த மாதிரி சீசன் கொஞ்சம் ஒரு ரொம்ப வாட்ச்டு WPL இருக்கும். ஒரு கிரிக்கெட் வேர்ல்டு கப் நம்ம ஜெயிச்சதுக்கு அப்புறம் நடக்கிற ஒரு WC the most watch WPL season இந்த சீசன் பாக்குறேன் சண்டி.
ஓகே பிரதர், இவ்வளவு நேரம் உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி சண்டி. டேய் எங்க.